بدأ الإسلام غريبا وسيعود غريبا فطوبى للغرباء. இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொன்னார்கள். இஸ்லாம் ஒரு கரீபுடைய நிலைமையிலிருந்து ஆரம்பமானது, அதே நிலையிலேயே திரும்பும் என்று என்றால் இஸ்லாம் இந்த உலகத்திலிருந்து மீண்டும் எடுக்கப்பட்டு விடும் என்ற அர்த்தமல்ல, அர்த்தமல்ல. புரிதல் என்னவில்லை என்னவென்றால் மேலே உயர்ந்து கொண்டிருக்கும் இஸ்லாம் ஒரு நாள் கீழே வரும், இந்த குரபாக்களை கொண்டு மேலே மீண்டும் செலுத்தப்படும். சுப்ஹானல்லாஹ், என்ன என்ன விளக்கம் பாருங்கள். குரபாக்கள் இவர் இஸ்லாம் மேலே வந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாம், ஆட்சி அதிகாரத்திலே வாழ்ந்த முஸ்லிம்கள், உலகத்திலே கண்ணியத்தோடு இருந்த முஸ்லிம்கள் மீண்டும் கீழே வருவார்கள். அவர்களுடைய கரங்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக மீண்டும் இந்த குரபாவுடைய கூட்டம் சீர்படுத்தும் காரணத்தால் இவர்களோடு மீண்டும் இஸ்லாமிய மார்க்கம் விழித்தலும் விழித்தலும். ஃபதூபா லில் குரபா, அதற்குத்தான் இந்த வார்த்தையோடு அல்லாஹ்வுடைய தூதர் இணைத்து சொன்னார்கள். அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு, அந்த குரபாக்களுக்கு நற்செய்தி உண்டு. கொள்கையில் உறுதியாக இருப்பான், அக்கீதாவில் நிலையாக இருப்பான், குர்ஆன் சுன்னாவை மட்டும் பின்பற்றுவான், பித்அத்தை தூக்கி எறிவான், ஈமானை உறுதிப்படுத்துவான், இஸ்லாமை கண்ணியமாக கருதுவான், இஹ்லாஸோடு மட்டும் இந்த பூமியில் பயணிப்பான். பூமியில் அவனுக்கு யாரும் துணைக்கு இருந்தாலும் இல்லை என்றாலும், உலகம் அவனை ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், ஒரு நாளை ஒரு நிமிடத்தை எதிர்பார்த்து தன்னுடைய பாதத்தை எட்டி வைத்துக் கொண்டிருப்பான். அந்த நிமிடம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்திலே கேட்பான், ஹல் ரதீதும், திருப்தி அடைந்தீர்களா? வ கைஃப மா நர்தா யா ரப், எப்படி திருப்தி அடையாமல் இருக்க முடியும்? இதை விட ஒன்றை உங்களுக்கு நான் கூறட்டுமா? இன்றைய தினம் உங்கள் மீது என்னுடைய பொருத்தத்தை ஹலாலாக்குகிறேன். ஃபலா அஸ்ஹது அலைக்கும் பஅதஹு அபதா, இதற்கு பிறகு உங்கள் மீது நான் கோபப்பட மாட்டேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்கும் வரை அவனுடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஈமானின் நெருப்பை எரிய வைத்துக் கொண்டு இந்த உலகத்திலே பயணித்துக் கொண்டிருப்பான். மரணம் அவனை தடுக்கும். மீண்டும் மறுமையிலே அந்த ரப்புக்கு முன்னால் கண்ணியவானாக நிறுத்தப்பட்டு சொர்க்கம் அழைத்து செல்லப்பட்டு அல்லாஹுவை பொருத்தத்தோடு அல்லாஹ்வின் பொருத்தத்தோடு அல்லாஹுவை சந்தித்து அந்த ரப்பை பார்ப்பான். அவனுடைய நோக்கம் முழுமையாகும். இவர்கள் தான் குரபாக்கள்.
இவர்கள் தான் குரபாக்கள். அந்த வழியிலே பயணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இந்த பாதையில் சென்று அதில் வரக்கூடிய சோதனைகளை சகித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. இந்த உரபாவை நீங்கள் பள்ளியிலே பார்க்கலாம் ஃபஜ்ருடைய தொழுகையில். இந்த உரபாவை வீதியில் பார்க்கலாம் லா இலாஹ இல்லல்லாஹ்வை எடுத்துக் கூறுபவராக. இந்த உரபாவை தெருக்களில் பார்க்கலாம், பள்ளியிலே தொழுவதற்கு நேரம் இல்லாத பொழுது தெருக்களில் வீதியில் தொழுகையை நடத்தக்கூடியவர்களாக. இந்த உரபாவை நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பார்க்கலாம், எல்லோரும் தங்களுடைய தாடியை வலித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவர் மட்டும் சுன்னாவை செயல்படுத்தக்கூடியவராக. இந்த உரபாவை நீங்கள் நிறுவனங்களில் பார்க்கலாம், எல்லோரும் கரண்டைக்கு கீழே ஆடைகளை இழுத்துச் செல்லும் பொழுது இந்த உரபா மட்டும் தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு மேலே உடுத்துச் செல்பவராக. இந்த உரபாவை வீதியில் பார்க்கலாம், பெண்ணாக எல்லா பெண்களும் தங்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்தி செல்லும் பொழுது தன்னுடைய அழகின் ஒரு துளியை கூட தனக்கு அனுமதிக்கப்பட்ட ஆண்களை தவிர யாரும் பார்க்க கூடாது என்று முழுமையான ஹிஜாபை அணிந்து வெளியே செல்பவராக. இந்த உரபாவை ஒரு பெற்றோரின் அந்தஸ்திலே பார்க்கலாம், தன்னுடைய பிள்ளைகள் அபூபக்கரை போன்று ரலியல்லாஹு அன்ஹு, உமரை போன்று ரலியல்லாஹு அன்ஹு, பிலாலை போன்று ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்று வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதற்காக அவர்களின் பாதையில் தங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்துபவராக பார்க்கலாம். இப்படி மூமின்களில், முஸ்லிம்களில், அழைப்பாளர்களில் எந்த கோணத்திலும் குர்ஆன் சுன்னாவை மட்டும் செயல்படுத்தி இந்த உலகத்திற்கு இந்த அழைப்பை லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற அழைப்பை விட்டு அதற்காக வாழ்ந்து அதற்காகவே மரணிக்கக்கூடியவராக. பத அல் இஸ்லாமு கரீபன் வசயஊது கரீபா ஃபதூபா லில் குரபா ஃபதூபா லில் குரபா ஃபதூபா லில் குரபா. அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.